இறைவன் எப்பொழுதுமே நமக்குள் தான் இருக்கின்றார். அவர்தான் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு எடுத்துச் சொல்வார். ஒரு பொருளின் மீது ஆசை வரும் பொழுது மனதானது அதை ரொம்ப விரும்ப ஆரம்பிக்கும். ஒரு பொருளை பார்க்கும் பொழுதே அது மிகவும் அழகாக இருக்கிறது, அது எனக்கு வேண்டும் என்று அப்படியே மனது துடியாய் துடிக்கும். அப்பொழுது உன்னுள் இருக்கின்ற இறைவன் பேசுவார், ஆழ் மனதின் மூலமாக பேசுவார். வேண்டாம், இது நல்லது கல்ல, இது நல்லது கல்ல, அவ்வளவுதான். அப்ப நல்லது கல்லனா என்ன அப்படிங்கறத நாம தான் யோசிச்சுக்கணும். புத்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, புத்திங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதன் மூலமாக நாம் அதை உணர்தல் வேண்டும். ஏன் இது நல்லதாக இல்லாமல் போகும்? அதிக பற்றுதல், அதிக ஆசை, அதன் மீது ஒரு தாக்கம். எப்படி தாக்கம் உண்டாகலாம்? அது இல்லாமல் போகலாம், அது கிடைக்காமல் போகலாம். அதற்காக நாம் எந்த எல்லைக்கும் செல்வோம், அதனால் விளைகின்ற தீங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதிலே புதைந்து கிடக்கின்றது. அப்ப துன்பம் என்பதற்கான காரணம் யார் என்றால் நாமத்தான் இருப்போம். நாம் செய்த ஏதேனும் ஒரு வினையாகத்தான் இருக்கும். அந்த துன்பம் நம்மை நெருங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லது வந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு துணிச்சல் வேண்டும். துணிச்சல் என்றால் இது என்னை எப்படியும் பாதிக்கக்கூடாது என்ற எண்ணம் இருத்தல் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த துன்பமோ கஷ்டமோ நம்மை நெருங்காது. அது நம்மை பாதுகாத்து அரணாக நிற்கும். எது? இறைவன் மீது வைத்த அன்பு. இறைவன் மீது வைத்த அன்பு. இதே தான் இன்னும் சொல்றது, இறைவன் மீது பற்று, இறைவன் மீது பற்றுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது மாறாத அன்பு இருக்கணும், மாறாத அன்பு இருக்கணும். ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். நீங்க ஆசைய இறைவன் மீது கூட வைக்காதீங்க, ஏன்னா எதிர்பார்ப்பு வந்துடும். இவ்வளவு ஆசை வச்சிருக்கோமே, இவ்வளவு பற்றுதல் வச்சிருக்கோமே, நம்மளுக்கு ஒரு கடைக்கண் பார்வை கூட கிடைக்க மாட்டேங்குதே, எந்த ஒரு அற்புதத்தையும் நம்மால் உணர முடியவில்லையே, இப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அதுவே துன்பம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு விதத்திலும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. வைக்கின்ற பாசத்திலும் அன்பிலும் கூட ஒரு பிரதிபலன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் மனதிற்கு வரவே கூடாது எப்பொழுதுமே. ஈசன் மீது இவ்வளவு பாசமாக இருக்கின்றேன், சிவபெருமான் தான் எல்லாம் என்று இருக்கின்றேன், இந்த பிரபஞ்ச கர்த்தாவை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றேன், அதற்காக இவ்வளவு மெனக்கெடுகிறேனே, இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே அப்படிங்கும் போது அது ஒரு ஆசையாக அங்க தொடர்கிறது, ஒரு பற்றுதலாக இருக்கிறது அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், துன்பத்தை உண்டாக்கும். ஏன்னா மனம் இன்னும் நடக்கவில்லையே, இன்னும் நடக்கவில்லையே, இறைவனை நம்பி இத்தனை காலம் சென்று விட்டதே அப்படிங்கிறது ஒரு ஏக்கம் வர வர அது என்னவாக மாறும்னா பாதிப்பா உண்டாகும். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
அன்பு இருக்கணும். எப்படி இருக்கணும்? அன்பு இருக்கணும். ஆசையாக மாறக்கூடாது. பற்றுதல் அப்படிங்கிறது அப்படியே நீங்கி நிற்கணும். நம்ம நின்றே நாம் நீங்கி நிற்க வேண்டும். சொல்லப்போனா நாம் செய்கின்ற வினைகளிலிருந்து நீங்கி நிறுத்தல் வேண்டும். அதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், எதை நீ செஞ்ச? அதை செய்யறதுக்கு உனக்கு எந்த இடத்துல இருந்து எல்லா அந்த என்ன சொல்றது உந்து சக்தி கிடைத்தது? சில விஷயங்கள்லாம் நாம் ஆற்றியிருப்போம் என்று எண்ணிக்கொண்டிருப்போம், நான் தான் இதை செஞ்சேன் அப்படின்னு. யோசிச்சு பாருங்களேன், அதுக்கான வினையூக்கிகள், அதை செய்வதற்கு அடித்தளமாக இருந்த சில விஷயங்கள், இதெல்லாம் பிற்காலத்திலே தெரிய வரும். இதனால தான் நான் இப்படி செஞ்சிருப்பனோ, இதனால தான் இப்படி வினையாற்றி இருப்பனோ அப்படின்னு. அப்ப அந்த வினைக்கு பொறுப்பு ஏற்பவர்கள் அந்த சுற்றி இருந்தவர்களா, உங்களை ஊக்குவித்தவர்களா, உங்களுக்கு வினையூக்கியாக இருந்தவர்களா, அல்லது நீங்களா? ஒருவேளை அவர்கள் உங்களை தூண்டாமல் இருந்திருந்தால், உங்களை தட்டி கொடுக்காமல் இருந்திருந்தால், இந்த மாதிரி பல கேள்விகள் எழும். அப்பொழுதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தை நான் செய்தேன், எந்த விஷயத்தை நான் செய்தேன் அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன், அருமையான பதில் கிடைக்கும். இறையின்றி எதுவும் கிடையாது. இறைவனின் செயல் இல்லாமல் இங்கு எதுவும் அசைவதில்லை. அது நீயாகட்டும், நானாகட்டும், யாராகட்டும், இறைவனின் கடைக்கண் பார்வை இல்லாமல், இறைவனின் அனுமதி இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. நாம் இறைவன் என்கின்றோம், சிலர் இயற்கை என்கிறார்கள். வேறுபாடு அவ்வளவுதானே தவிர நம்மை மீறிய சக்தி அந்த ஈசன் கடைக்கண் பார்வையினாலே எல்லாம் நடைபெறுகிறது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நாம் இன்பமாக நினைப்பவையாக இருக்கலாம், துன்பமாக எண்ணிக்கொள்பவையாக இருக்கலாம். இவை அனைத்தும் எதனால் விளைகிறது என்றால் நாம் செய்த வினையின் காரணமாக, நம் மனதின் காரணமாகவே இதெல்லாம் நிகழ்கிறது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதைத்தான் தெரிஞ்சுக்கணும். இறைவன் பல காலத்திலே பல ஞானியர்களின் மூலமாக வாழ்க்கை பற்றிய தத்துவத்தை, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானே இறைவன்கிட்ட போய் கடன் கேட்குற. நம்ம எதுக்கு போய் கோயிலில் பிச்சை கேட்குறோம்? யோசிச்சு பாருங்களேன். அப்பா எப்படியாச்சும் சந்தோஷமா வச்சிருப்பா, அப்பா எப்படியாச்சும் வீடு கட்டி கொடுத்துருப்பா, எப்படியாச்சும் கார் வாங்கி கொடுத்துருப்பா, அப்படித்தானே நம்ம போய் கேட்குறோம். எதுக்காக? நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் போய் கேட்குறோம். உண்மையாலுமே சந்தோஷம் அங்கதான் இருக்கா அப்படிங்கிறத உனக்கு சொல்லணும் இல்லை இல்லையா? நீ கேட்டுட்ட, உனக்கு நான் கொடுத்துட்டேன், உண்மையாலுமே நீ சந்தோஷமா இருக்கியா? இல்லை. அப்ப சந்தோஷம் எங்க இருக்கு? அது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம், அந்த ஒரு தேடுதல் அப்படிங்கிறது உனக்கு வேணுங்கிறதுக்காக தான் பல ஞானியர்கள் இங்கே அவதரித்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுள் இருந்த அந்த இறையை உணர்ந்து, தன்னுள் இருக்கின்ற அந்த ஆற்றலை உணர்ந்ததன் விளைவாக தான் அனுபவித்த விஷயங்களை எல்லாம் இங்கு எடுத்து கூறுகிறார்கள். எல்லாத்தையும் எடுத்து கூறுகிறார்கள். இதெல்லாம் உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது, இதெல்லாம் உனக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடியது, இது நின்று நீ நீங்கி இரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மனசு அதற்கு இடம் கொடுப்பதில்லை.
அவர்களெல்லாம் நமக்கு கீழே என்று நினைத்துக் கொள்கின்றோம். பல ஞானியர்களின் கூற்றுகளை எல்லாம் நாம் உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விடுகின்றோம். பரம்பொருளின் கருணையிலால் அவர்கள் உணர்ந்த சில ஆற்றல்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்தால் அவர்கள் இன்பமாக இருப்பார்களே, அவர்கள் துன்பத்திலிருந்து விலகி இருப்பார்களே என்று அவர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் நாம் புறம் தள்வதின் காரணமாக, புறம் தள்ளியதின் காரணமாக இன்று அந்த துன்பம் அப்படிங்கிற வலையில சிக்கி கொண்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். மனிதனுக்கு தூக்கம் வருவதில்லை, மனிதனுக்கு தூக்கம் வருவதில்லை. சிரிப்பையே மறந்துட்டான், சிரிக்கிறதவே மறந்தாச்சு. நம்ம சிரிக்கிறத மட்டும் மறக்கல, நம்ம சிரிக்காதனால மற்ற யாரும் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் மனிதனுக்குள் வந்து விட்டது. இறைவன் கொடுத்த வரம் சிரிப்பு, இறைவன் கொடுத்த வரம் சிரிப்பு. அந்த சிரிப்பையே மறந்துட்டோம். சிரிக்கும் போது இருக்கின்ற ஆனந்தம் வேறு எதிலும் இருப்பதில்லையே. மனமிட்டு சிரிங்கள் அப்படிங்கிறாங்கல்ல, அப்ப இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது வேற எதுலையும் கிடைக்காது. இப்ப இந்த சித்தம் தெளிந்தவர்கள், சித்த பெருமக்கள் யாரிடம் பேசுவதில்லை. அவர்களுக்கு தெரியும் இந்த துன்பம் எங்கிருந்து விளைகிறது, இன்பம் எங்கிருந்து வருகிறது, அதனால் எப்படி நாம் இருக்க வேண்டும் என்று அதை பிறருக்கு எடுத்துக்கூற விரும்புகிறார்கள். இன்றைய காலகட்டத்திலும் நிறைய சித்தர்கள் உண்டு, அவர்கள் எல்லாம் எடுத்துக்கூற விளைகிறார்கள். ஆனால் கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை. கேட்டாலும் அதில் உள்ள உண்மை பொருளை அறிந்து கொள்வதற்காக யாரும் மெனக்கெடுவதில்லை. அதன் காரணமாகவே அவர்கள் எல்லாம் மௌனமாகி விட்டார்கள். ஜடங்களிடம் பேசி என்ன பயன் அப்படின்ட்டு அமைதியாயிட்டாங்க. அதனால தான் நிறைய சித்தர்களிடம் எல்லாம் போய் அமைதியாக உட்காந்தே இருக்கிறாங்க. ஏதாச்சும் பேச மாட்டாரா, ஏதாச்சும் பேச மாட்டாரா அப்படின்ட்டு. அது உண்மையாகவே தேடுதல் இருப்பவர்கள். மீதி எல்லாரும் பேரும் அங்கே போய் உட்காந்துருக்கிறது எதுக்கு? நம்மைய பார்த்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாரா, நம்ம வாழ்க்கையில வந்துட்டு பொருள் சம்பாரிச்சிட மாட்டோமானு இன்னும் ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் இருக்கு. அங்கேயும் தவறாக புரிஞ்சுக்கிட்டு உண்மையான ஆத்ம ஞானம் அடைய வேண்டும் என்றால் மௌனம் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். மௌனம் என்பது சிறந்த மந்திரமாக இருக்கும். அந்த ஞானத்தை அடைவதில் இருக்கின்ற இன்பம் வேறு எதிலும் இருப்பதில்லை. அப்ப அதை அடைய வேண்டும் என்று இலக்கு வைத்து கொண்டால் ஞானியர்களின் பேச்சை கேளுங்கள். நிறைய ஞானியர்களுடைய பேச்சை கேளுங்கள். அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பாருங்கள். ஏன்னா நமக்கும் இறைவன் அறிவை கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவின் பலனாக நம் நிறைய விஷயத்தை அலசி ஆராயும் பொழுது நம் மனம் காட்டும் சரியான வழியை, ஒரு தெளிவான வழியை நம் மனம் காட்டும். அதன்படி நாம் செல்லும் பொழுது கட்டாயமாக நமக்கு துன்பம் நேராது. அப்படியே நம்மை அந்த துன்பம் நெருங்கினாலும் அது நம்மை பாதிக்காது. அது பாதிக்காமல் இருக்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். அத்தெளிவானது ஞானமாக மாறும். அந்த ஞானமானது உங்களை உயர்த்தும். அப்படின்னா அதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம்.
சிவபெருமான் எப்பொழுதும் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பதற்கு தவறுவது இல்லை. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்கின்றோமா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வியே. பல விதங்களில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே தான் இருக்கின்றார். ஆனால் அதை நாம் தான் தவறவிட்டு விடுகின்றோம். நம் ஆசையின் காரணமாக, நாம் வைக்கின்ற பற்றுதலின் காரணமாக, பொருளின் மீது நாம் வைக்கின்ற பற்றுதலின் காரணமாக நாம் வருகின்ற அனைத்தையும் துன்பமாக மாற்றிக்கொள்கின்றோமே தவிர ஒரு விஷயத்தில் இருக்கின்ற இன்பத்தை அனுபவிப்பது இல்லை. ஒரு பொருளுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளும் போது வருகின்ற இன்பம் அது நம்மை விட்டு பிரியும் போது அது துன்பமாகத்தான் நமக்கு தெரிகிறதே தவிர அது இருக்கும் போது அதிலிருந்து வருகின்ற இன்பத்தை நாம் உணர்வதில்லை. இந்த ரகசியம் தெரிந்தால் நாமை துன்பம் ஒருபோதும் நெருங்காது, நெருங்கினாலும் நம்மை பாதிக்காது.